மேஷ ராசிக்காரங்க என்றைக்குமே செல்வச்சீமானாக தான் இருப்பாங்க. பணம் சேர்த்துறதுலையும் பணம் அவங்கக்கிட்ட இருக்கிறதும் என்றைக்குமே கரெக்டாக வரும். அதே நேரத்தில் மேஷராசிக்காரங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைமையும் சமாளிக்கக்கூடியவங்க. உயர்ந்த வாழ்க்கையும் பார்ப்பாங்க, தாழ்ந்த வாழ்க்கையும் சமாளிக்கக்கூடியவங்க. பொருள் சேர்க்கிறதுல வந்து இவங்க மாதிரி சாமர்த்தியசாலியே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் முன்கோபம், பிடிவாதம் அது அவங்கக்கிட்ட இயற்கையாக வரத்தான் செய்யும். அந்த பிடிவாதம் முன்கோபம் வந்த வேகத்தில் போயிடும். அது தன்னோட வீட்டில் தன் தாய் தந்தை மற்றவங்க கிட்ட தான் அந்த பிடிவாதம் முன்கோபம் இருக்கும். புகழ்ச்சியாக பேசுனா உடனே என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்படி பேசுனா இவங்ககிட்ட காரியம் சாதிக்கணும்னா கரெக்டாக பேசினோம்னா காரியம் சாதிச்சிடலாம். அது மாதிரி உழைக்கிறது அப்படி தான். ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. அப்படியே வேலை செஞ்சால் பத்து ரூபா சம்பாதிச்சோங்கிற அந்த பெரும்போக்காக வேலை செஞ்சு சாமர்த்தியமாக காசு சம்பாதிக்கக்கூடிய கெட்டிக்காரத்தனம் இவங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி மேசராசிக்காரங்க என்றைக்குமே பூமிக்காரகனாகிய செவ்வாயோட வீடாக இருக்கிறனால மண் மனை பூமி இவங்களுக்கு எப்பவுமே அமையும். ரெண்டாம் வீட்டுக்காரன் சுக்கிர பகவானாக இருக்கிறதுனாலையும் மேசராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே வாகன வசதி அதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது. மேசராசி பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கையும் வாழக்கூடியதுக்கு சமமாக தான் இருப்பாங்க. அது எதையுமே ஸ்போர்ட்டிஃபாக எடுத்துக்கக்கூடியவங்க தான். அது மாதிரி மேசராசிக்காரங்க என்றைக்குமே ஏற்றத்தாழ்வு இருந்தால் வாழ்ந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க வந்து புகழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே சீக்கிரம் பணம் வாங்கணும், பணம் செலவு பண்ணணும், அதெல்லாம் கரெக்டாக பண்ணக்கூடியவங்க தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். பிறருக்கு உதவுற மனப்பான்மையும் அவங்களுக்கு இருக்குது. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது செய்வாங்க. ஆனால் ஹெல்ப் பண்ணுறதும் கூட பார்த்து தான் பண்ணுவாங்க. சும்மா டக்குன்னு கேட்டதும் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கணும், பிடிச்சா தான் அதை செய்வாங்க. ஆனால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அதை அப்படியே கொண்டுட்டு போகக்கூடிய கெட்டிக்காரங்க தான். பிறருடைய நம்பிக்கைக்கு உரியவங்க தான் இவங்களை பொறுத்த வரைக்குமே. என்றைக்குமே இவங்க மேசராசிக்காரங்க வந்து கொஞ்சம் முன்கோபம் இருந்தாலும் நல்லவங்க. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.